நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த modi அரசாங்கம் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம், நமக்கு நம்முடைய மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிற modi அரசாங்கம், இந்த அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த முன்னேற்றமும் ஏற்படாது, தமிழ்நாட்டை வளர்ச்சிக்கு விட மாட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு modi அரசாங்கத்தை அகற்றி விட்டு நமக்கு சாதகமான ஒரு அரசாங்கத்தை மத்திய ஆட்சியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற முடிவோட இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டணியை india கூட்டணி என்கிற பெயரில் நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கியிருக்கார். அடுத்து அவர் விரல் நீட்டுற விரல் நீட்டி அடையாளம் காட்டுகிறவர் தான் அடுத்தது நம்ம நாட்டோட பிரதமராக வரப்போகிறாங்க. இப்போ ஒரு மகத்தான வெற்றியை வந்து india கூட்டணி பெறப்போகிறது. அப்படி பெறும்போது இந்த ஆட்சி ஆ மாற்றம் நடக்கும்போது நிச்சயமாக இன்னும் பல திட்டங்கள், இப்போ இந்த திட்டம் போல இன்னும் பல திட்டங்கள் இப்போ வந்து இங்கே செயல்படுத்த போகிறாங்க. குறிப்பாக இங்கே இருக்கிற ஏழை தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரி வேலைங்கிற இது நூறு நாள் வேலை நமக்கு கொடுப்பாங்க. அந்த நூறு நாள் வேலைக்கு சம்பளம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதை இப்போ நானூறு ரூபாயாக உயர்த்தணும்னு சொன்னோம். அந்த நூறு நாளாக நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும்னு இப்போ நம்முடைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி இன்னும் பல திட்டங்கள், இப்போ கேஸ் விலையை ஐநூறுரூவாயை குறைப்போம், அப்படி அது மாதிரி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், அது மாதிரி இந்த கே டோல்கேட் எல்லாம் எடுத்துருவோம்.
போதும் ஆனாரு.
இது மாதிரி பல திட்டங்களை வாக்குறுதிகளை நமக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆட்சி மாற்றம் வரும்போது தான் இதெல்லாம் வந்து நடக்கும். அப்போ ஆட்சி மாற்றம் வரணும்னா தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது தொகுதியும் அத்தனை தொகுதியும் நம்முடைய திமுக கூட்டணி வெற்றி பெறணும். அதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இது வந்து ஏதோ ஒரு கட்சி ஜெயிக்குது, ஒருத்தர் ஒரு எம்பி ஜெயிக்கிறாருங்கிறது இல்லை. நம்முடைய மாநிலத்துக்கு சேர வேண்டிய நிதி வந்து சேரணும்னா, நமக்கான நலத்திட்டங்கள்லாம் வந்து சேரணும்னு சொன்னால், ஏன்னா இது வந்து இந்த நடக்கிற தேர்தல் வந்து டெல்லி அரசாங்கத்துக்கான தேர்தல்.
எவ்வளோ வருது பாரு. போதும்.
அந்த தேர்தலில் நம்ம சரியான ஒரு ஆட்சி அமைஞ்சாதான் நமக்கு இந்த திட்டங்கள்லாம் வரும். நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கி படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. ரெண்டு கோடி பேருக்கு ஒரு வருஷத்துக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னார்.
ஜென்ரேட்டர் சவுண்டு வருது.
ஆனால் இரநூறு பேருக்கு கூட வேலை கிடைக்கல. ஏன்னா படித்த பிள்ளைங்கள்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அது மாதிரி ஏற்கனவே இருந்த பல கம்பெனிகளில் இருந்த வேலையும் விட்டுட்டாங்க. கொ கொரோனா வந்ததுக்கப்புறம் நிறைய கம்பெனியை மூடிட்டான். இவங்க பண்ண இந்த இவங்களுடைய எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு அவங்களுடைய கூட்டாளிங்க ஒரு ரெண்டு பணக்காரன் இருக்கான், அவனுக்கு எல்லாத்தையும் விற்கிறானுவ. எனவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த ஆட்சி தொடரக்கூடாது. modi யை வந்து வீட்டுக்கு அனுப்புனாதான், ஆட்சியை விட்டு வெளியே விரட்டினாதான் நமக்கு விடிவு காலம் என்கிற நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்காரு. உங்களுடைய மேலான வாக்குகளை பானை சின்னத்தில் அளித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய முதலமைச்சருக்கு நீங்கள் அளிக்க வேண்டும். அந்த வெற்றி கிடைத்தாத நமக்கான எல்லா திட்டங்களும் நமக்கு கிடைக்கும். எனவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் ஆறாவது இடத்துல அந்த பானை சின்னம் இருக்கும். india கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த கூட்டணியினுடைய பானை சின்னத்துக்கு வாக்களித்து நீங்கள் ஒரு மகத்தான வெற்றியை தேடித் தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம், நமது சின்னம், கலைஞர் ஆதரவு பெற்ற சின்னம், முதல்வர் தளபதி ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், அண்ணன் ராஜ் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய மரியாதைக்குரிய பி கே டி முரளி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய மைதிலி அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.